ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். என்னடா என் பக்கத்தில் ஒரு ஜந்து இல்லைன்னு பார்க்குறீங்களா? எப்போ பார்த்தாலும் நோய் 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 நொய்யின்வாங்க. மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலப்பாக தூங்கிட்டு இருக்காங்க, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து நாங்கள் ஆல்ரெடி இப்போ தான் நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது சமையல் வீடியோ எடுத்துட்டு ஒரு ஒன் ஹவர் தான் ஆச்சு. ஏன்னா அவங்க தான் வந்து அப்பப்போ கேமரா பார்ப்பாங்க, பிடிப்பாங்க. அதனால் வந்து ரொம்ப டயர்டில் படுத்துருக்காங்க சாப்பிட்டு. ஏன்னா நாங்கள் வந்து நேற்றும் நான் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, நேற்று வந்து அதாவது நேற்று வந்து வேலண்டைன்ஸ் டேனால கொஞ்சம் எங்களுக்கு வேலை அதிகமாக இருந்ததுனால நம்ம ஆல்ரெடி அங்கேயும் எடுத்திருக்கணும். நாங்கள் பீச்சுக்கு போயிருந்தாலும் அங்கேயும் எடுத்தோம். ஸோ வந்து இன்றைக்கி அவங்க ரொம்ப டயர்டில் இருக்காங்க. அதனால் இதுதான் நம்மளுக்கு வந்து நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு வந்து ப்ராங்க் வீடியோக்கு வந்திருக்கேன். ஸோ என்ன ப்ராங்க்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ராங்க். எப்படி தூங்குறாங்க பாருங்க, பேசினா கூட கேட்காது. இதுதான் ப்ராங்க். நம்ம இன்னைக்கு அவங்கள செம்மையாக அழ வைக்கணும், அழுதுறணும், அப்படி இருக்க போகுது இந்த ப்ராங்க்கு. ஸோ வந்து என்னடா அது என்னது அது நீங்கள் குடிக்கிற தண்ணி பாட்டில் தானே அப்படின்னு நினைப்பீங்க. தண்ணி பாட்டில் தான். ஆனால் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா யூரின் ப்ராங்க்.
டேங்க் வெடிச்சிருச்சு.
இது பெட்ரோல் டேங்கா?
பெட்ரோல் டேங்க் இல்லையா, யூரின் டேங்க்.
ஸோ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? வீடியோ எப்படி இருக்கும்ன்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சலாம். ஓகேவா? நம்ம தண்ணி தண்ணி எடுத்துட்டு இது வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா சூடு இல்லை, சூடு ஆறிடுச்சு, அதனால சூடே இல்லை. ஓகே, ஹேய்
ம்
குட்டி,
ம்.
ஏய் ஏய்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
டயர்டா இருக்குமா, அமைதியா இருமா.
ஏய், என்ன பாத்ரூம் போய் வச்சிருக்க? பாத்ரூம் போய் வச்சிருக்க?
ம்.
ஏய்
டயர்டா இருக்குடி, என்னடி?
அறிவில போய் உச்சா போய் வச்சிருக்க. யாருன்னா வரப்போறாங்க, கதை வேற பப்புற பேண்ட் திறந்திருக்கு.
ம். ம், போயிட்டு வச்சா போகிறதாங்க.
ஏய்
போயிட்டு வாம்மா, நான் வரலாமோ?
ஏய், ஒன்னதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம், என்னது?
ஹம், நாத்து அடிக்குது. ஹம், நாத்து அடிக்குது.
என்னடி பிரச்சனை உனக்கு? இங்கேயும் வச்சா போன.
என்ன இப்படி போய் வச்சிருக்க? சீ கர்மம்.
ம்.
ஏய் எழுந்துரு,
என்னடி பிரச்சனை? என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க எழுந்துரு.
என்னடி, என்ன இதெல்லாம்?
என்ன இப்படி உச்சா போய் வச்சிருக்க? சீ தள்ளு, சீ தள்ளு. அறிவே இல்லை. யாருன்னா பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
நம்ம தூக்கத்தில் எழுப்பி ஏன் மூடி சாவடிக்கிறேன்? நான் பண்ண
நீ இதெல்லாம் வேற பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
ஏய், தெரி
சீ நாறுது.
தெரியலடி.
தெரியலன்ட்டு எப்படி சொல்லுவ? உனக்கு என்ன வயசாகுது? இருபத்தி அஞ்சு வயசு ஆக போகுது.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
நாத்தடிக்கிற மாதிரி எது தெரில.
சீ, அதை வேற தொட்டு தொட்டு பாக்குற, நாத்ததான் அடிக்குது.
நாத்தடிக்கிற மாதிரி எனக்கு எதுவும் தெரியலையாடி.
நாத்த எப்படி அடிக்கிறது உனக்கு தெரியும்? நீ போயிட்டு நீ நாத்த அடிக்குதான்னு கேட்டா எனக்கு தான் தெரியுது பக்கத்துல உட்காந்துக்கிட்டு.
ஒரு இங்கெல்லாம் ஆச்சு.
சி சி
இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மோ, நான் சத்தியமா கடுப்பாயிடுவேன் இந்த மாதிரிலாம் பண்ணனா.
நாத்த நான் என்ன பண்றது?
ஏ பின்னாடிலாம் எப்படிமோ ஆச்சு?
அப்படியே அது ஒழுகிட்டே அங்க போயிடுச்சு, அப்படியே அது ஒழுகிட்டே அங்க போயிடுச்சு, அப்படியே அது ஒழுகிட்டே அங்க போயிடுச்சு. இங்க பாரு, கீழெல்லாம் ஈரமா இருக்கு. சீ தள்ளு.
என்ன தள்ளு கிள்ளுன்னுட்டு இருக்கிற? ரொம்ப தான் மூக்கெல்லாம் பொத்திட்டு இருக்கிற, மூக்கெல்லாம் பொத்திட்டு இருக்கிற.
நாத்த அடிக்கிறது யாரு இதெல்லாம் தாங்கிறது?
என்ன தாங்கிறது?
ஐயய்ய, அறிவேல உனக்கு ஏழு கடா வயசு ஆகுது பண்ணி, வயசு ஆகுது பண்ணி.
ஏ ஏய் எனக்கு தெரியலடி தூக்கத்துல நான் இப்படிலாம் பண்ணவே மாட்டேன்.
தூக்கத்துல தெரிய அசிங்கப்படுத்தாத கதவை சாத்து ஃபர்ஸ்ட்.
எனக்கு என்னமோ
அசிங்கமா இருக்கு எனக்கு ஒரு பக்கம்.
கத்தாதடி, நீ கத்துறதே யாருக்காவது கேட்கும் போல.
ச்சே,
இது கத்திட்டு இருக்கு இப்போ. எனக்கு தெரியலடி தூக்கம்.
இவ்வளவு கேவலமா பண்ற, கத்துனா மட்டும் கத்துறேன்னு சொல்ற.
கத்தாதமோ கத்தாத, சத்தியமா அச்சுருவா. ஃபர்ஸ்ட் நமக்குள்ள வச்சுக்கோ.
நான் போய் வெளியெல்லாம் சொல்ல போறேன்.
என்னத்துக்கு சொல்ல போற? நாம என்ன பண்ணனா இல்லையானே எனக்கு தெரியல. நீ எதுக்கு இப்ப வெளியில போற?
நான் போய் பக்கத்து வீட்டுல நம்ம கல்பனாக்கா கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்ல போறேன்.
ஏய்
குட்டி இன்னைக்கு வந்து உச்சா போயிட்டா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
சத்தியமா இவ்வளோ பண்ணா சத்தியமா நான் அழுதுருவோமோ. எனக்கு தெரியலன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். இப்படிலாம் பண்ணாதமோ.
பின்ன இதுக்கெல்லாம் என்ன பண்றது? நீ இப்படி பண்ணி வச்சிருக்க.
ஈரமா இருக்குது கூடு.
ஏய் என்னடது கேக்குற? சீ, தொடாத தொடாத.
கத்தாதமோ, எல்லாரும் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? அசிங்கமா நினைக்க மாட்டாங்க. கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கிறியா? எதுக்கு இப்போ உச்சா தானே போயிட்டேன் விட.
உச்சா குழந்தை ஒன்னும் படிக்கிற குழந்தை போனாலே திட்டுறாங்க.
ஆ சரி இரு, நான் ப ஏன் நான் பண்ணா இல்லை இது துடைக்க மாட்டியா?
இருபத்தி அஞ்சு வயசு ஆகுது, உன்னெல்லாம் திட்ட மாட்டாங்களா?
நான் பண்ணா துடைக்க மாட்டேன், தொடவா?
சீ, நான்லாம் துடைக்க மாட்டேன், தொடாத என்ன.
என்னடி உடம்பு சரியில்லைன்னா பாத்துக்க மாட்டியா? அந்த மாதிரி தானே இது.
நல்லா பாத்துக்கிறேன், நல்லா பாத்துக்கிறேன்.
இது பாத்துக்க மாட்டியா? நீ உடம்பு சரியில்லைனா நான் பாத்துக்கிறது இல்லையா?
உடம்பு சரி, அது வேற உச்சா போயிருக்க நீ. அது உனக்கு தெரியுதா இல்லையா?
என்னை வச்சு விளாடாத. நான் எனக்கு என்னமோ நான் பண்ண மாதிரியே தெரில.
நீ தான் பண்ணிருக்க, உனக்கு தான் இருக்கு.
எப்படி இதெல்லாம் ஈரமாச்சு?
நான் தூங்கிட்டு இருந்தேன், என்னடா என் பக்கம்லாம் ஈரமாக்கிட்டே வருதுன்னு பார்த்தா அவ்வளோ பேஞ்சு வச்சிருக்க. ஏன் எழுந்து உனக்கு பாத்ரூம் போய் பேய தெரியாதா?
கத்தாதடி ஃபஸ்ட்டு, கத்தாம பேசுறியா? யாராவது மோ பக்கத்து வீட்டுல எல்லாம் எதுக்கு இதெல்லாம்?
நான் போய் நம்ம பக்கத்துல இருக்க எல்லாருமே கூட்ட வர போறேன். சஞ்சனா, சிவா, எல்லார்கிட்டயும் சொல்ல போறேன்.
ஏய் இது எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு மோ? நான் சத்தியமா அடிச்சிருவோமோ. தேவையில்லாம எதுக்கு அவங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்க? நான் பண்
நீ பண்ணிட்டு என்ன அடிக்காத, ஃபர்ஸ்ட் கைய உடைச்சிருவேன்.
உடச்சிருவேன் கிடிச்சிருவேன் நீட்டு. நான் தெரியும் எனக்கு.
நாத்தடி எனக்கு தெரியலடி.
சீ, தொட்டு தொட்டு பாக்குது.
ஏய் நாத்தடிக்குதானே தாண்டி பாக்குறேன் நானு.
ஐயோ கருமம். அதை இப்படி இப்படி பண்ணா நாத்த அடிக்கதான் செய்யும்.
எனக்கு அந்த மாதிரி நாத்தமே எதுவும் வரலையேடி.
உனக்கு வராது, எனக்கு தான் வருது. பக்கத்துல உட்காந்து நாத்து அடிக்குது. செம்மையா நான் போய் எல்லார்கிட்டயும் சொல்ல போறேன்.
மோ கம்முன்னு இருமோ, நான் இப்போ அரைஞ்சிருவோம் பார்த்துக்கோ. எனக்கு அழ வச்சுட்டு இருக்காது, தூங்கிட்டு தானே இருக்கேன். நான் விடலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
வேற என்ன பண்றது? இப்படிலாம் பண்ணா
நான் நான் விடலடி இது. நான் நான் அப்படிலாம் பண்ண மா
நீ விடாம எப்படி இதை இப்படி வந்துச்சு?
எனக்கு தெரிலடி. நான் விட் நான் அப்படிலாம் விட மாட்டேன்டி, உனக்கு தெரியாதா?
அசிங்கமா இல்ல உனக்கு?
ஏய் என்ன இப்போ
இதெல்லாம் தெரியாம வர நான் வர வந்துட்டேன்.
ஏடி உச்ச நான் போகலன்னு சொல்றேன், நம்பவே மாட்டேற.
ஒளிவிக்கிட்டே அது வரைக்கும் வந்துருச்சு. ஒளிவிக்கிட்டே அது வரைக்கும் வந்துருச்சு.
ஏ நான் பண்ணலடி, நம்புடி.
ராத்த வரு.
ஏய் இந்த மாதிரி ஓவரெல்லாம் பண் மோ ஓவரெல்லாம் பண்ணாதமோ, எனக்கு வெறுப்பாயிடுமோ, நான் சத்தியமா அழுதுருவேன்.
எனக்கு கொமட்டுது, நான் என்ன பண்றது?
கம்முன்னு இருமோ, நான் சத்தியமா அழுதுருவேன் பார்த்துக்க. நான் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன், இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கேன்? நான் உண்மையிலுமே பண்ணலமோ.
நான் தொடாத, அவ்வளவுதான்.
எடுத்துருவோம், ஏதாவது தொடைக்கலாம் தொடைக்கலாம்.
டீச்சி டீச்சி டீச்சி, என்ன எதுக்கு தொட்டுட்டு இருக்க?
நான் பண்ணலமோ, நான் ப
சரி, யாருன்னா பாக்குறதுக்குள்ள போயிட்டு பேண்ட்டை மாத்திட்டு வந்துரு.
இங்கெல்லாம் ஈரமா இருக்குது.
இது ஒளிவிக்கிட்டே அங்க வரைக்கும் போயிடுச்சு. மாடு போயிடுச்சு மாடு.
எனக்கு தெரிலனா வி மோ அடிச்சுலாம் பேசாத பார்த்துக்கோ, அழுதுருவேன் நான் இப்போ கொஞ்ச நேரத்தில். என்னை ரொம்ப இது பண்ணுறேன்னா நாற்று அடிக்குதுன்னா நீ ஏன் அடிச்சா போட்டு, நீ தானே துவச்சி போட்டா என்ன ஒரு நாளைக்கு?
நாத்த வர அடிக்குது. சீ, நான்
சரி நான் நான் தான் பண்ணேன்னா துவச்சி போடு.
ஐயோ, ஆஹா,
நான் துவச்சி போட மாட்டேன் எனக்காக? நான் மட்டும் உனக்கு எதுவுமே பண்ணது இல்லையா?
அதெல்லாம் இது ஆளப்பட மாட்டேன்.
இந்த மாதிரிலாம் பேசாதாமோ, நான் சத்தியமாக அடிச்சிருவேன்.
எப்படி அடிப்ப நீ? நீ பண்ணிட்டு நான் போய் எல்லாக்கிட்டையும் சொல்றேன் பாரு. இப்போ
மோ ப்ளீஸ் ரீ, எங்கா போய் யார்ட்டையும் சொல்லாதடி, அசிங்கமாக நினைப்பாங்கடி, என்ன என்னடி நினைப்பாங்க?
அதெல்லாம் அசிங்கமாக தான் நினைக்கணும். இப்படி பண்ணி வச்சிருக்க. இன்னைக்கு நான் வந்து எல்லாத்துலேயுமே நேற்று வந்து லவ்வர்ஸ் டே, எனக்கு வந்து குட்டி ஐயோ உச்சா போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே சொல்ல போகிறேன். இன்ஸ்டால இருந்து எல்லாத்துலேயுமே சொல்ல போகிறேன்.
நான் அழுவேன் பாரு இப்போ நான் நான் அழுதுருவேன் பாரு இப்போ கொஞ்ச நேரத்தில்.
பக்கத்து வீட்டுலேருந்து கால் பண்ணுறாங்க வேற. நான் போகிறேன்.
ஏய் சத்தியமாக யார்ட்டையா போய் சொன்னா நான் சத்தியமாக நான் அழுதுருவோமோ? எதுக்குமா அப்படி பண்ற? நான் சொன்னா உனக்கு ஒரு வாட்டி புரியாதா? கம்மனி கடாடி, ஏன் அப்படி பண்ற நீ? நானே கழுவியா, நீ ஒன்றும் கழுவ வேணாம்.
சீ, அதை வேற நீ தெரிக்கிறது தெரிக்கிறது கர்மா.
நீ கர்மா கர்மான்னு சொல்லாதாமோ, எதுக்குமா அப்படி பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, எனக்கு நாத்த எனக்கு முடியல. நான் போறேன், ரூம் ஸ்ப்ரே அடிக்கிறேன்.
எங்க போ மோ தேவையில்லாம இப்ப பண்றமோ நீ, என்னை ரொம்ப க கடுப்பேத்துறமோ.
போய் எடுத்து நான் போய் எடுத்துட்டு வரேன். என்ன பண்றது, வீட்டே நாறுது. சை.
ஏன் நான் பண்ணலடி, எனக்கு தெரிலடி தூக்கத்துல. சரி ஏதோ பண்ணிட்டேன், ஆனா இவ்வளோ ஓவரெல்லாம் நீ பண்ணாதடி. அதுக்கு ஏதோ பண்ணிட்ட விதம் எதுக்கு இவ்வளோ ஓவரா பண்ண?
ஏய் யாராவது பார்த்தா அசிங்கமா நினை ஏய் ஏய் அசிங்கமா நினைப்பாங்க அம்மோ.
இங்க அடி அடி நாத்தம்
யாராவது பார்த்தா இப்படிலாம் பண்றதுக்கு நீ
ஸ்மெல்லு. யாருன்னா வரத்துக்குள்ளே பேண்ட்டை மாத்து, பேண்ட்டை மாத்து ஃபர்ஸ்ட்.
யாராவது பார்த்தா அசிங்கமா நினைப்பாங்க அம்மோ. நீ பண்றதெல்லாம் பண்ண
இது அடிச்சு கூட போகல, அதுவும் மல்லிப்பூ ஸ்மெல்லு, நாத்தமான நாத்த நாறுது.
யாராவது பார்த்தாங்கன்னா இப்போ என்ன அசிங்கமா நினைப்பாங்க. நீ பண்றதெல்லாம் சரியில்லைமோ.
நீ தான் வந்து உச்சா போயிட்டு வந்திருக்க, நீ பண்றதுதான் சரியில்லை.
மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்லாத. எதுக்கு சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன்? இப்படிலாம் பண்ற ஏன் உனக்கு உடம்பு இல்லைன்னா நான் பார்த்துக்க மாட்டேனா?
உடம்பு முடியலன்னா பாத்துக்கிறது வேற, உச்சா போய் வச்சிருக்க.
தெரியாம பண்ணி போட்டு இவனமும் அவ்வளோ பண்றாரு.
என்ன எப்படி உட்காந்துருக்க? போய் ட்ரெஸ் மாத்துன்னு சொன்ன உனக்கு ஒரு வாட்டி சொன்ன புரியாதா?
நான் சத்தியமா அழுகுறோம் அழுதுருவோம் பார்த்துக்கோ. நான் பண்ணலடி, ஏன் இப்படி இப்போ எல்லாத்தையும் சொல்ல வேற போறேன்ற?
இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? அழுதுதான் ஆகணும்.
என்னை ஏதாவது அசிங்கமா நினைக்க மாட்டாங்களாடி? கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சி இருக்குதாடி?
பக்கத்து வீட்டுல ஒன்னாள் படிக்கிற குழந்தை இப்ப வீட்டுல போனாலே அதை அடிக்கிறாங்க. எரும மாடு மாதிரி போயிட்டு வந்திருக்க.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காதமோ, தேவையில்லாம பேசாத. நான் போகலடி, உச்சா போகலடி, நான் வந்தா போயிடுவேன்டி, நான் போகலடி. எதுக்குடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
ஃபர்ஸ்ட் பெட்ஷீட்லாம் மாத்தி யாருன்னா வந்துட்டு போறாங்க.
வந்தா வந்தா போறாங்க. இது என் வீடு, என் பெட்ஷீட், நான் தான் அப்படி நான் தான் அப்படி நான் விடலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
ஐயோ இவ்வளோ நாத்தர் ஆறு நவுறாத, நவுந்தா ஸ்மெல் அடிக்குது, ஸ்மெல் அடிக்குது.
இப்படி நம்மளாம் இன்னும் இப்படிதான். இதான் உன் லவ்வாமோ? இதான் உன் லவ்வா? இப்படிதான் கேர் பண்ணி பார்த்துப்பியா என்ன நீ? ஓவரா பண்ணாத என்ன? இப்படிதான் நீ கேர் பண்ணி பார்த்துப்பியா? எனக்கு தெரியல.
நீ போனது உச்சா போய் வச்சிருக்க மாடே, உச்சா போய் ஒன்னாவது படிக்கிற குழந்தை போனாலும் திட்டுறாங்க.
உச்சா போனா ஏ அமைதியா உச்சா போனா
உச்சா போய் வச்சிருக்க மாடே, உச்சா போய் ஒன்னாவது படிக்கிற குழந்தை போனாலும் திட்டுறாங்க.
ஏ அமைதியா இருமோ. உச்சா தானே போனேன் என்னமோ, அதுக்கு என்னமோ அவ்வளோ பண்ற.
எரும மாடு பலி வந்திருக்க உனக்கு திட்ட மாட்டாங்களா? அச்சி படல. போய் யாருன்னா பாக்குறதுக்குள்ளே பேண்ட்டை மட்டுமாச்சு மாத்து, அசிங்கமா இருக்கு எனக்கு.
ஓவரா பண்ணாத, சத்தியமா நீ ஓவரா பண்றானா? இப்படிலாம் நான் நான் பண்ணவே மாட்டேன்.
யாருன்னா
என்ன பண்ணிட்டேன் இப்போ ஓவரா பண்ற?
போயிட்டு பேண்ட்டை மாத்து, பெட்ஷீட் துணியை ஃபர்ஸ்ட் அலசி போடு. யாருன்னா வராங்க, நாலு பேர் உட்கார்றாங்க கொள்றாங்க, நான் இல்லைன்னா போயிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லி விட்டு வந்துடுவேன்.
எதுக்கு நீ சொல்ற இப்போ நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிறதெல்லாம்?
ஏன் இப்ப எரும மாடு மாதிரி உனக்கு அப்பதான் நீ திருந்துவ.
நான் தானே போனேன்.
ஏன் ஏன் சொல்ற? எதுக்கு சொல் எதெல்லாம் சொல்லக்கூடாது இல்லை.
நீதான் போன.
அதான் நான் சரி நான் போனதாவே இருக்கட்டும் விடு, நான் தானே போனேன், எதுக்கு சொல்ற வெளியில போய்?
அசிங்கமா இல்ல உனக்கு?
என்ன அசிங்கமா இருக்குது? இதுக்கு எதுக்கு நீ போய் சொல்ற? உனக்கு அசிங்கம், உன்னை அசிங்கமா பண்ணுவாங்க.
நான் சொல்லுவேன்.
என்ன உன் ஆள் இப்படி பண்ணுதுன்னு
என்னையும் அசிங்கமா பண்றாங்க ஐயா, என்னையும் அசிங்கமா பாக்குறாங்க சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
தேவையில்லாம சொல்லாதமோ. சத்தியமா எனக்கு பிடிக்கலமோ நீ பண்றது எனக்கு ரொம்ப.
நான் சொல்லுவேன்
ஏன் சொ மோ சொல்லாதமோ, எனக்கு ஒரு மாதிரி இருக்குமோ, ப்ளீஸ் மோ.
நான் சொல்லுவேன். நான் இப்பயே கால் பண்ணி எல்லாருக்கும் சொல்ல.
வேண்டாண்டி ப்ளீஸ் டி, நான் எதுவும் தெரியாம கூட பண்ணியிருப்பேன்டி, சொல்லாதடி யாருக்கிட்டையும்.
அதெல்லாம் நீ அழுதுதான் ஆகணும். இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்றது? இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணி தான் ஆகணும்.
ஏன் இப்படிலாம் பண்றடி? வெளியிலலாம் போய் சொல்லுவன்றடி. மோ இப்படிலாம் பண்ணலாமாமோ? தப்பு தானமோ?
யாருக்கு ஃபர்ஸ்ட் சொல்லலாம்?
நீ சொல்லாதமோ, என்ன அசிங்கமா நினைப்பாங்கம்மோ. பெட்லலாம் உச்சா போறேன்னு சொல்லாதடி அப்படி,
எல்லார்கிட்டயும் சொல்லுவேன். எல்லார்கிட்டயும் பக்கத்து வீட்டுல இருக்க பசங்கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லுவேன்.
தயவுசெய்து சொல்லாதமோ.
அக்கா கிட்ட சொல்லுவேன், எல்லார்கிட்டயும் சொல்லுவேன்.
மோ சொல்லாதடி, சாரிடி. சரிடி, எல்லாம் என்ன அசிங்கமா நினைப்பாங்கடி, சொல்லாதடி அம்மோ.
அது வந்து நீ பண்ண தப்பு.
எனக்கு தெரிலடி. சரி இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு கொடி, யார்ட்டையும் சொல்லாதடி, தயவுசெய்து சொல்கிற சொல்லாதடி. எனக்கே அசிங்கமாக இருக்குடி பெட்டில் உச்சா போனேன்னா. நீ பாட்டில் யார்ட்டையும் சொன்னா என்ன அசிங்கமாக நினைப்பாங்கடி, என்கிட்ட யாரும் பேசக்கூட மாட்டாங்கடி. அப்புறம் அப்படிலாம் பண்ணாதம்மோ, நான் அப்புறம் அப்படிலாம் பண்ணாதம்மோ, நான் உன் லவர் தானே.
லப்பரா இருந்தாலும் உச்ச போய் வச்சிருக்க, சிரிக்கிற வெக்கமா இல்ல உனக்கு?
உச்சா தானே போனேன்,
சி,
உச்சா தானேம்மா போனேன். இந்த மாதிரிலாம் பண்ணாத, சத்தியமாக நான் காண்டாகிட்டேன்.
எனக்கு என்ன பண்ணா நான் ஒரு சீ நான் வரல. என்ன பண்ணா நான் ஒரு சீ நான் வரல.
நீ சத்தியமாக ஆனால் ரொம்ப பண்ணுற, என்னை வச்சு ரொம்ப பண்ணிட்டு இருக்கம்மா. நான் ரொம்ப நம்ம உச்சா விட்டதுக்கு நம்ம எல்லாத்துட்டையும் சொல்லுவேன்ற அசிங்க அசிங்கமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லை நீ ஏன்
என்ன பண்றது? இதுக்கெல்லாம் அழுதுதான் ஆகணும்.
நல்லா ஆகணும்னா நான் பண்ணலடி, நான் பண்ணலன்னு சொல்கிறேன், ஏன் கேட்க மாட்டேன்ற? நம்ம அவ்வளோ சீப்பாக பண்ணுற நீ. இப்படிலாம் இருப்போம் நான் இப்போதான் பார்க்குறேனே உன்னை பற்றி எனக்கு இப்போதான் தெரியுது.
நீ பண்ணிட்டு என்ன சொல்ற? எனக்கே சிரிப்பா இருக்கு உன்னை பார்த்தாலே.
என்ன சிரிப்பா இருக்கு?
உச்சா போயிட்டு வச்சிருக்க, வெக்கமா இல்ல உனக்குலாம்? வெக்கமா இல்ல உனக்குலாம்?
நான் பண்ணலடி, நம்புடி.
இதெல்லாம் பண்றதுக்கு எப்படிதான் இருக்கும்?
நான் பண்ணலடி, நம்புடி. ஏன்டி இப்படி பண்ற?
இந்த ஆத்த வர முடியல, எனக்கு மட்டுது.
மோ இதெல்லாம் உனக்கே ஓ ஏ ஓ ஏ ஓ ஏய் எங்க உண்மையுமே இங்க பாரு, நான் பண்ணியிருப்பேன்னு சத்தியமா சத்தியம் பண்ணு பாப்போம். நான் பண்ணியிருப்பேன்னு
அது வேற தொட்டு தான் அடிச்சு.
சத்தியம் பண்ணி சொல்லு பாப்போம். இப்ப நான் உச்சா போயிருப்பேன்னு உனக்கு தெரியுமா? நீ சத்தியம் பண்ணி சொல்லு நான் பண்ணிருப்பேன். நான் ரொம்ப டயர்டா படுத்து தூங்கிட்டேன். நீ பண்ணு பாப்போம். ப்ராமிஸா இதை நான் தான் பண்ணியிருப்பேன்னு.
இப்ப நீ இதை பண்ண,
பொய் சொல்லாத, சத்தியம் பண்ணி சொல்லமோ நான் பண்ணேன்.
நீ தான் பண்ண, நான் சுத்தியெல்லாம் பண்ண மாட்டேன்.
நீ தானே முழிச்சிட்டு இருந்த, நீ பார்க்க வேண்டியது நான் பண்ணா யார் பண்ணாங்கன்னு.
நீ போயிட்டு தான் நான் எனக்கு வந்து இங்க வரைக்கும் வந்துச்சு நாத்தம்.
மோ இந்த மாதிரிலாம் நக்கலா பண்ணாதமோ. சத்தியம் பண்ணி சொல்லுமோ நான் தான் பண்ணனு சொல்லுமோ. மோ இந்த மாதிரிலாம் ஓவரா பண்ணா உடச்சு போட்டுருவோமோ. சத்தியம் பண்ணி சொல்லு நான் தான் பண்ணனா.
ஈ அத வேற அங்க வைக்காத, சீ கருமம்.
மோ விடுமோ, ஓவரா தான் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கமோ என்ன அப்படியே வச்சு. தோ தோ ஏய் நவுரு, அவ்வளோலாம் ஒன்றும் நாத்தடிக்கலன்னா,
நாத்தமா நாத்தம் அடிக்குது.
அவ்வளோ ஒன்றும் நாத்த ஒன்றும் அடிக்கல பாரு, எனக்கே தெரியுது அவ்வளோ ஒன்றும் நாத்த எப்படி எப்படி பண்ற அடிக்கலமோ எனக்கு தெரியுமோ. இதோ ஓவரா நாத்த அடிக்கிற மாதிரியே பண்ற, ரொம்ப டென்ஷன் பண்ற, தூங்க கூட விடாம என்ன அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதோ தெரியாம போயிட்டேன், ஓவரா பண்ற. எங்க நான் போகணும்னு சொல்லி சத்தியம் பண்ணி சொல்லு. நீ ப்ராமிஸ் பண்ணு ஃபர்ஸ்ட். நீ என் மேல என் மேல ப்ராமிஸ் பண்ணு.
நீ தான் போன,
என்ன இது,
நீ தான் போன.
நான் போகலான்னு சொல்லிட்டு இருக்கல. நான் போகல, நான் சத்தியம் பண்றேன், நான் போகல,
சீ தொடாத, சீ இங்க மட்டும் வை.
நான் போகலமோ, நான் சத்தியமா நான் போயிருக்க மாட்டேன், எனக்கு தெரியும்.
நீ தான் போயிருக்க.
நான் போகலடி.
நீ போனியா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும்? தூக்கத்துல வந்து கனவுலாம் வரும். நம்ம நம்ம பாத்ரூம்குள்ள போற மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து நான் பாத்ரூம்ல போக மாட்டோம். இந்த மாதிரிலாம் உனக்கு கனவு வந்து நீ தெரியாம போயிருப்ப, பைத்தியம்.
ஏய் நான் போகலடி, அடிக்காதடி, வலிக்குதுடி.
நான் போய் லைட்டா சொல்ல போறேன்.
மோ சொல்லாதமோ ப்ளீஸ் மோ, சத்தியமா.
Get out, get out, get out. அப்படி பாரு, அங்க போ, அங்க போ, தள்ளு.
சரி சாரிடி, ரொம்ப பண்றமோ நீ,
ம்,
ரொம்ப பண்றமோ. ஆனா நீ
அந்த பயம் இருக்கணும் உனக்கு, ஓகேவா? அப்படியேதான் உட்காரணும். நீ என் கிட்ட வந்த.
நான் பண்ணலன்னு சொல்றேன், அப்படியே எல்லாத்தையும் சொல்லி என்னை அசிங்கப்படுத்துவன்ற.
ஹலோ, ஆ குட்டி.
இங்கப்பா நான் அழுதுட்டு இருக்கேன். இப்போ யாருக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன்? யாருக்கும் கால் பண்ணலாம் தான் சொல்றேன்ல, இப்போ நான் பண்ணலன்னு கொஞ்சம் கூட உனக்கு பாவமாவே இல்லையா?
சரி சரி, அழுவாத. இதுக்கெல்லாம் என்ன பண்றது? இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணி தான் ஆகணும்.
நான் பண்ணலன்னு சொல்றேன், அப்படியே எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறேன் கால் பண்ணி.
சரி சரி, அழுவாத. இது வந்து ஜஸ்ட் ஒரு பிராங்க், Urine prank.
ஏய் கம்முன்னு இருமோ. ஏய் நான் ஊரு யாரும் என்ன நினைப்பாங்க?
சரி அழுவாத, நான் தான் தட்டி கத்துறேன், தட்டி கத்துறேன்.
நான் உச்சாவே போகல, எனக்கு சொன்னா கேட்க மாட்டேங்கிறேன்.
சரி கேமரா பார்,
என்னை அசிங்கமா நினைப்பாங்க எல்லாரும்.
சவாட பார்.
அப்பவே எனக்கு இது தெரியும், இது ஏதோ ஒரு மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. எனக்கு இது நாத்தடிக்காத மாதிரி எனக்கு ஒரு டவுட்டு. ஆனா நீ தான் நாத்தடிக்குது நாத்தடிக்குது நாத்தடிக்குதுன்ற.
நான் உனக்கு சும்மா தான் சொன்னேன்.
என்ன சும்மா தான் சொன்னா? மோ ஓவரா ஆக்ஷன் பண்ணாதடி.
சரி ஜஸ்ட் ஒரு பிராங்க், உச்சா பிராங்க்,
என்ன பிராங்க்னா அதுக்குன்னு தண்ணியில ஈரம் தூங்கும் போது இப்படிதான் தண்ணி ஊற்றி வச்சிருப்பியா?
சும்மா பண்ணேன். சரி ஓகே, அழுவாத.
என்ன உச்ச ஏய் அப்ப இது அதெல்லாம் முடியாது.
ஆ சரி ஓகே, இந்த பிராங்க் இதோட ஓவர்.
சத்தியமா நான் அடிப்பேமோ. இந்த மாதிரி நான் உன்னை பண்ணவா தண்ணி ஊத்தி தூக்கத்துல இப்படி எல்லாம் பண்றியே.
நான் ஆ பண்ணு பண்ணு பார்க்கலாம், பண்ணு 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 பண்ணு. எனக்கு நீ இவ்வளோ பிராங்க் பண்ணியிருக்க, அப்பெல்லாம் ஆ அழ வச்சிருக்க, எவ்வளோ பண்ணியிருக்க.
என்ன பண்ணனா நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணல சரியா? யாருக்கா கால் பண்ணி என்னது கால் பண்ணி அதுக்கே நீ உச்சா போகணும்னு நான் சொன்னேன்னா இதெல்லாம் போடக்கூடாது.
சரி ஆமா, அன்னைக்கு கூட என்ன பிராங்க் பண்ண பிளேட்.
சத்தியமா நீ போட விட மாட்டேன் நான் உன்னை. என்னை எல்லாரும் நினை என்னை எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
ஆ ஆ அதெல்லாம் முடியாது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு
தூக்கத்துல உச்சா அதெல்லாம் முடியாது. தூக்கத்துல நான் உச்சா போறேன்னு நினைக்க மாட்டாங்களா?
ஆ நினைக்கிட்டோம், எனக்கு வந்துச்சு.
நான் போவே இல்லை, நான் போய் சொல்றேன்ல, என்னை அள வச்சு நான் தான் போகணும்னு சொல்ல வைக்கிறேன்.
சரி ஓகே,
இல்லைங்க, நான் நான் ஒத்துக்கவே மாட்டேன். அது நான்லாம் நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, நான் அப்படிலாம் போக மாட்டேன். இவளை நம்பாதீங்க.
இந்த வேற பிரிச்சு பிரிச்சு
சத்தியமா சொல்றேன், நான் போக மாட்டேன். நல்லா பெட்லலாம் உச்சா போக மாட்டேன். இவ தான் போவா. அது மறக்காம
நான்லாம் போக மாட்டேன், போய் இவங்க தான் சொல்றாங்க.
போய் பொய்யா சொல்றேன்.
சரி ஓகே, இந்த வீடியோ வந்து வெற்றிகரமாக முடிந்து விட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. செம்மையா நம்ம பண்ணோம்ல யூரின் பிராங்க்.
நெக்ஸ்ட் நான் ஏதாவது பண்றேன் இரு. இரு நெக்ஸ்ட் நான் எதுலயாவது இவளை வச்சு செய்யறேனா இல்லையான்னு பாருங்க. இவளை அளவு வைப்பேன் நான்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். Tata, bye bye.
பாய்.